Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Rama Suratkumar Yogi Rama Suratkumar.
எல்லாம் வல்ல யோகிராம் சுரத்குமாரின் திருவடிகளை பணிந்து இந்த ஆனந்த குருகுலத்தின் வருடாபிஷேக விழாவும் மகளிர் நல அமைப்பின் ஆண்டு விழாவும் இனிதே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் எங்களை எல்லாம் ஆன்மீக பாதையில் அழகாக வழிநடத்தி கொண்டிருக்கும் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் எட்டு தலைப்புகளை கொடுத்து எட்டு மலர்களாக எங்கே எங்களை இங்கே பூத்து அமர வைத்திருக்கின்றார்கள். எங்களை இப்படியே விட்டுவிட்டால் நீங்கள் பூக்கள் என்றுதானே சொல்வீர்கள். அதனால் நான் இப்படி விடமாட்டேன். இதையெல்லாம் பறித்து கோர்த்து தொகுத்து வழங்க எங்களுக்கு பண்புக்கும் பாசத்துக்கும் உரிய தொகுப்பாளராக தலைமை ஆசிரியை ராம்ஜி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை அம்மா துளசிபாய் அவர்களுக்கும் இந்த பக்த கோடி பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கெல்லாம் நல்ல ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் உற்சாகத்தோடு அப்படி அப்படி ஜாம்னு இருந்து பார்க்கலாம். காரணம் என்னன்னா பக்தி தேவிதான். ஆனால் நமக்கு உற்சாகம் நம்மளை விட்டு போயிடக்கூடாதுல்ல. அப்படியே கண் அடைச்சிட்டு நம்ம ஆன்மீகத்தில் போகிறோன்னு சொல்லிட்டு தூங்கிடக்கூடாது ஆழ்ந்த உறக்கத்தில். அதனால சொல்கிறேன், உற்சாகத்தோடு இருந்த அந்த கதைகளை நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். இல்லறத்தார் இறைநிலையை அடைவதற்கு பெரிதும் துணை புரிவது விருந்தோம்பலே. பார்த்தீங்களா தலைப்பை? விருந்தோம்பலே என்னும் தலைப்பு. நான்கு வித ஆச்சிரம தர்மங்களிலே இல்லற தர்மமும் ஒன்று. இதனை கிரகஸ்தம் என்பார்கள். இந்த ஆச்சிர தர்மங்கள் தான் ஏனைய ஆச்சிரம தர்மங்களாகிய பிரம்மச்சரியம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் ஆகியவை மூன்றையும் கட்டி காக்கின்றது. இந்த இல்லற தர்மத்தை சார்ந்தவைதான் ஏனைய ஆச்சிர தர்மங்களை எல்லாம் தாங்கி நிற்கின்றது. உண்டிபுறத்தே உலகு என்பார்கள். இந்த உலகில் வாழுகின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் உணவு மிக மிக தேவை. உணவு இல்லாமல் எந்த ஜீவராசியாலும் வாழ முடியுமா? என் தொகுப்பாளர் கூட உட்பட. அவர் என்ன விதிவிலக்கா இதற்கு? ஆனால் பாருங்கள், இப்படிப்பட்ட உணவுப் பொருட்களை விளைவிப்பதும் சமைப்பதும் எல்லோருக்கும் கொடுப்பது என்பது யாரை சாருகின்றது? இது இல்லறத்தாரைத்தான் சாருகின்றது. கணவன் மனைவி பிள்ளைகள் பேர பிள்ளைகள் என்று குடும்பமாக வாழும் இல்லறத்தான் தான் உண்டு தனது குடும்பம் உண்டு என்று தான் விளைவித்த பொருட்களை தனக்குத்தான் என்று வைத்து வாழ முடியாது. அப்படி தனக்குத்தான் என்று சுயநலமாக வைத்து வாழ்கின்றவன் இல்லறத்தாரும் அல்ல. அதனால் தான் பகவான் பகவத்கீதையிலே அழகாக நமக்கு விளக்கி சொல்லியிருக்கின்றார், தனக்கென சமைப்பவன் பாவத்தை சமைக்கின்றான் என்று.
இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு என்றார் வள்ளுவப் பெருந்தகை. பாருங்கள், வள்ளுவர் வேளாண்மையை எப்படி பெருமைப்படுத்தி பாடியிருக்கின்றார் என்று. இல்லறத்தாருக்கு இறைநிலையை அடைய அவருக்கு இருக்கும் சிறப்புமிகு வழி ஒன்றுதான், அது விருந்தோம்பல். செல்விருந்தோம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு என்றார் வள்ளுவப் பெருந்தகை. நம் வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை இல்லறத்தான் நன்கு உபசரித்து வயிறார உணவு கொடுத்த பின் இனி வரும் விருந்தினர்களையும் எதிர்கொண்டு காத்திருந்து இருப்பவன் வானுலகில் இருக்கும் தேவர்களுக்கு நல்ல விருந்தினராக சென்றடைவான் என்பது இதன் பொருள். பார்த்தீர்களா? நான் விருந்தோம்பலை பற்றி உற்சாகமாக இருந்து கேட்கணும்னு சொன்னது பார்த்தீங்களா? நம்மளும் நல்லா கொடுக்கணும், அப்பதான் நம்மளையும் தேவன் மேலே கொண்டு போவான். அப்படி அந்த வ விருந்தோம்பலை பெருமைப்படுத்தி பாடி வைத்திருக்கின்றார். ஆனால் நடுவர் தொகுப்பாளர் அவர்கள் அவர்களே தொகுப்பாளர் அவர்களே இல்லறத்தார் இல்லறத்தாரின் பெருமைகளை சொல்லி அடங்க முடியாது. அப்படித்தான் கணவன் மனைவி பேரப்பிள்ளை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இல்லறத்தானின் பெருமைகளும் போற்றுதற்குரியது. ஆனால் அதிதி தேவோ பவ என்று வேதம் சொல்லுகின்றது. விருந்தினர்களே தெய்வம்தான். அதனால்தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே மாறன் நாயனார் எவ்வண்ணம் விருந்தோம்பி இல்லறம் நடத்தி இறைநிலை அடைந்தார் என்பதை ஒரு கருத்தோவியமாக நான் இங்கு பதிய வைக்கின்றேன். இவர் அவதரித்த திருத்தலம் இளையான்குடி பக்கத்திலே, பரமகுடியின் பக்கத்திலே இளையான்குடி என்னும் ஊர். இந்த ஊரிலே வேளாளர் குலத்தில் அவதரித்தவர்தான் இவர். இவர் அவதரித்த திருத்தலம் வே இளையான் இளையான்குடி. ஆனால் பின்னாளிலே அந்த ஊரின் பெயரும் அவரை தொற்றிக் கொண்டதால் தான் இவர் இளையான்குடி மாறநாயனார் என்று அழைக்கப்பட்டார். இவர் இவர் உழவு தொழிலை கொண்டு மிக உயர்ந்த செல்வந்தராக வாழ்ந்து வருகின்றார். அதனால் தான் உழவு தொழிலை பெருமைப்படுத்தி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று உழவு தொழிலை நாம் வள்ளுவ பெருந்தகை பெருமைப்படுத்தி பாடியிருக்கின்றார். உழவு தொழிலை கொண்டு அவர் மிக உயர்ந்த செல்வந்தராக வாழ்ந்து வந்திருக்கின்றார். ஆனால் இந்த செல்வந்த தன்மையை அவர் எதற்கு பயன்படுத்தினார் என்று நாம் தெரிய வேண்டும். பணம் எல்லோரிடமும் இருக்கின்றது. ஆனால் அந்த பணத்தை வைத்து கொண்டு நாம் எவ்வளவு அருளை சம்பாதித்து வைக்கின்றோம், அதுதான் இங்கு முக்கியம். ஏனென்றால் பணத்திற்கான பொருளுக்கான அழகு எது தெரியுமா? பணத்தோடு அருளும் இணைகின்ற போது அது மிளிருமாம்.
அப்போதுதான் அந்த பணத்தின் அருமை தெரியும். அப்படித்தான் இந்த மாறநாயனாரின் வாழ்க்கையும் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர் இப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்குமேயானால் இவரது பெருமையை இந்த உலகுக்கு பறைசாற்ற முடியாது. அதனால் தான் இறைவன் பார்க்கின்றார், இவரது பெருமைகளை இந்த உலகுக்கு பறைசாற்ற வேண்டுமே, அதற்காகத்தான் இவருக்கு வறுமை என்னும் பதத்தை நல்கினாராம். சேக்கிழார் அழகாக சொல்லியிருப்பார், வறுமை என்னும் பதம் தந்து. ஏன் அப்படி என்றால், வறுமை வந்தால்தானே இவர் இந்த கொள்கையில் உறுதியோடு இருக்கின்றாரா இல்லையா என்று சோதித்து பார்க்க முடியும். அதனால் அப்படி ஒரு வறுமை என்னும் பதத்தை அவருக்கு நல்கினாராம். ஆனால் வறுமை வந்த போதிலும் அவரது மன உறுதி தேயவே இல்லை. அவர் வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் அன்னதானம் செய்து விருந்தோம்பல் செய்வது ஒன்றையே தனது வாழ்வின் லட்சியமாக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்போது அவர் வறுமையின் பிடிக்கே வந்துவிட்டார். கணவன் மனைவிக்கே அங்கு உணவில்லை. ஒரு வாரம் ஆகின்றது. அவர் கணவன் மனைவியும் ஒரு வழியாக உணவு சாப்பிட்டு, ஒரு வேளை உணவு சாப்பிட்டு அவனை இறைவன் பார்க்கின்றார். அப்போதும் அவரை விட்டு வைக்கவில்லை. கணவன் இப்போதும் அவரை சோதனைக்கு உட்படுத்துவதற்கு அவரே வருகின்றார். காலையில் கணவனும் மனைவியும் விதை நெற்களை எடுத்துக்கொண்டு வயலிலே சென்று விதை நெற்களை தூவி வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த சாயங்காலம் வேளையில மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி அந்த மழையிலே இந்த ஒரு வழியாக நனைந்து கிடுவி அவர்கள் வீடு வந்து சேர்ந்தார்கள். பாருங்கள், கணவனின் மனைவியின் மனநிலையை நாம் அங்குதான் பார்க்க வேண்டும். கணவன் நம் வீட்டில் ஏதும் உணவு இல்லையே, அது அவருக்கு தெரியும். ஆனாலும் மனைவி நமக்கு உணவு இல்லையே, கணவன் ஏதாவது உணவை கேட்டு கேட்டு விடுவான், அவள் என்ன செய்வாள், எனக்கு உணவு இல்லை என்று தெரியும். ஆனால் அவள் மனநிலை கணவன் ஏதாவது உணவை கேட்டு விடுவாரோ என்று பரிதவித்துக் கொண்டிருக்கின்றது. மனைவியோ கணவனின் ம மனநிலையை புரிந்து அவர் நமது நமக்கு கேட்கும் முன்னாடி ஒரு செம்பு நீரை எடுத்துக்கொண்டு அந்த கணவனிடம் கொடுப்பாள், நமக்கு இன்று இறைவன் அளித்த உணவு இதுதான் என்று. அன்போடு அந்த நீரை வாங்கி பருகி கொண்டு இறைவனுக்கும் நன்றி சொல்லி அவள் தூங்கலாம் என்று சொல்லுகின்றார், சென்று கொண்டிருக்கின்றார். உடனே மனைவி பார்க்க மனைவியும் ஒரு செம்பு நீரை எடுத்து அருந்தி இறைவனுக்கு நன்றி சொல்லி தூங்கலாம் என்று இருக்கின்ற போது அவளின் வாசல் கதவு தட்டுகின்ற சத்தம் கேட்கின்றது. சிவனடியார் வந்திருக்கின்றேன், ஏதாவது அன்னம் பாலிப்பீர்களா என்று ஒரு சத்தம். உடனே கணவனும் மனைவியும் பார்க்கின்றாளோ, ஐயோ வந்திருப்பது சிவனடியார் அல்லவா, அவருக்கு உணவு கேட்டு வந்திருக்கின்றாரே என்று கணவனிடம் சொல்லுவாள். அந்த சிவனடியார் மறு சத்தம் கூப்பிடும், சீக்கிரமாக சென்று அவரை கதவை திறந்து உள்ளே அழைத்து வாருங்கள் என்று. வந்திருப்பது இறைவன் என்று இவருக்கு தெரியாது.
உடனே அந்த மாறனார் சென்று கதவை திறந்து பார்த்தால் ஒரு தேஜஸான உருவம் தெரிகின்றது. முகம் மட்டும் வாடி சொங்கி போயிருக்கின்றது. உடனே பெரியவரே, வெளியே நனைந்து மழை கொட்டி கொண்டிருக்கின்ற, வாருங்கள் உள்ளே என்று உள்ளே அழைக்கின்றார். மனைவியோ அந்த வீட்டிலே இருந்த துணியிலே அதுதான் ஒரு கந்தலாடை, இன்னும் கிழியாத இடமே இல்லை. அப்படி ஒரு ஆடையை கொண்டு கொடுத்து, நீங்கள் நன்றாக தலையை துடையுங்கள், ஈரமாக இருக்கின்றது என்று கொடுத்து தலையை துடைக்க வைத்து அவளை ஒரு ஓரமாக இங்கே இதில் உட்காருங்கள் என்று அவரை இருக்க வைக்கின்றார்கள். கணவனும் மனைவியும் பார்க்கின்றாள், என்ன செய்வோம், ஐயோ வந்திருப்பது சிவனடியார் அல்லவா, இவருக்கு அமுதளிக்க வேண்டுமே, இவருக்கு விருந்து கொடுக்க வேண்டுமே என்கின்ற எண்ணம். உடனே மனைவி சொல்லுவாள், இங்கே வாருங்கள், நான் ஒரு யோசனை கூறுகிறேன், அதை கேட்பீர்களா? சரி சொல்லம்மா. ஏனென்றால் அவர் மனதிலே என்ன எண்ணம், சிவனடியாருக்கு விருந்தோம்பல் செய்ய வேண்டும் என்ற எண்ணமே தவிர வேறு எது சிந்தனையும் இல்லை. சொல்லம்மா என்பாள். உடனே இந்த குட்டையை எடுத்து கொண்டு தாங்கள் இன்று காலையில் நம் விளைநிலத்தில் விதைத்தோம் அல்லமா, வயலில் விதை விதை நெற்கள், இந்த மழையில் அந்த விதை நெற்கள் எல்லாம் அந்த நீர் ஓடுகின்ற போக்கிலே சென்று ஒரு பக்கமாக ஒதுங்கி இருக்கும். தாங்கள் சென்று இதை அள்ளி அலசி எடுத்து கொண்டு வாருங்கள், நான் அழகான அமுது படைத்து நம்ம கொடுத்து விடலாம் என்பார். உடனே குட்டையை வாங்கிட்டு கட கட கடடா ஓடையா முடியும்? இல்லை. காரணம், அது பகல் வெளி இல்லை, அந்த மழைக்கால் இருட்டு, குற்றி இருட்டு, இடி மின்னல் வெளிச்சத்திலே தான் அவருக்கு அந்த பாதை பார்த்து போக வேண்டும். ஆனாலும் சிவனடியாருக்கு அமுதளிக்க வேண்டுமே என்கின்ற காரணத்தினால் குட்டையை எடுத்துக்கொண்டு தப்பி தடவி ஒரு வழியாக வயல்வெளியில் அவர் சென்று விட்டார். அங்கே சென்று பார்க்கும்போது மனைவி சொன்னது போல் உண்மைதான். அந்த வெள்ளம் போகின்ற போக்கிலே அந்த நெற்மணிகள் ஒதுங்கி நிற்கின்றது, விதை நெற்கள். அதை அள்ளி அலசி எடுத்து வைத்து கொண்டு வந்து விட்டார். மனைவியிடம் கொடுக்கின்றார். மனைவி சந்தோஷப்படுகின்றாள். சரி, நான் இதை உமி நீக்கி பக்குவப்படுத்தி அந்த அடியாருக்கு நான் அமுது படைத்து விடுகின்றேன் ஒரு நொடியில் என்பாள். உடனே சொல்லுவாள், ஆமாம் அமுது ரெடியாகிவிட்டது, ஆனால் அந்த அடியாருக்கு நாம் சாப்பிடுவதற்கு ஏதாவது கூட்டு ரெடி பண்ண வேண்டுமே என்பாள். ஆமாம், ரெடி பண்ண வேண்டுமே. ஆம், நான் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன் கொல்லைப்புறத்திலே கீரை விதைகளை தூவி இருந்தேன். அது முளைக்கீரையாக முளைத்திருந்ததை பார்த்தேன். தாங்கள் சென்று இந்த குட்டையிலே அதை பறித்து அலசி ஒரு வழியாக தொழி இல்லாமல் எடுத்து கொண்டு வாருங்கள், நான் கறி சமைத்து விடுவேன், அழகான பக்குவமாக கறி சமைத்து விடுவேன் என்பாள். உடனே இவரும் ஓடிப்போய் அந்த அம்மா சொன்னது மாதிரி போய் குட்டையை அங்கே போய் பார்ப்பாங்க, தடவி எடுத்து பார்ப்பாங்க. ஒரு வழியாக முளைக்கீரை தான் இருந்தது. பறித்து அலசி எடுத்து கொண்டு வந்து கொடுப்பாள். இவன் அந்த அம்மா வாங்கி பார்ப்பா, ஆ சரி, நான் அழகான அழகாக அமுது படைத்து விடுவேன் என்றாள். பாருங்கள் அவளது இறை பக்தியை. அந்த முளைக்கீரையிலேயே இரண்டு கறி சமைத்து விட்டாள். அந்த கீரை இலையை நுள்ளி ஒரு பொரியலும் அந்த தண்டிலே ஒரு குழம்பும். நாமளும் இருக்கோமே, வீட்டுக்காரர் போய் நல்ல சமையல் கீரை அம்மா வாங்கி தருவாரு. அந்த அம்மா கிட்ட சண்டை போட்டு பத்து கட்டு கீரையை அள்ளி அலசி அதுல ஒரு நல்ல கட்டு கீரையை வாங்கி கொண்டு தருவார். எம்மா பாக்கியலட்சுமி கூட்டு வச்சு வைம்மா, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வருவேன். கீரை கட்டை வாங்கி வச்சுட்டு ரிமோட்டை எடுத்து அப்படியே ஆன் பண்ணுவோம் பாருங்க.
கீரையின் நினப்பெல்லாம் மறந்து ரிமோட்டு அந்த அந்த தொடர் தான் நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கும். பார்ப்போம், அப்பதான் நம்மால் அங்கே வருவார். சவுண்டு கேட்கும் அந்த சப்பல். ஆகா வந்துட்டார் ஐயா. முன்ன பார்ப்போம், கீரையும் வச்ச இடத்துல தான் இருக்கு. கொடுப்போமா விடுவோமா நம்ம ஆளாரு? பார்ப்போம், அவருக்கு முன்ன நம்ம முந்திடுவோம். ஆ கீரை வாங்கிட்டு வந்திருக்காரு, கீரை. ஆ இல்லாத நொல்லைகளை எல்லாம் நாம் அதில் கண்டுபிடிப்போம். கீரைக்கு இல்லாத வேதிகளை எல்லாம் லிஸ்ட் போட்டு சொல்லுவோம். அவருக்கு காது கேட்கட்டான், ஓ கீரையா கீரை, இதை கூட்டு வைக்க முடியுமா என்று பாருங்கள். ஆனால் இந்த அம்மா அப்படி அல்ல. பயபக்தியோடு இறைவனுக்கு உணவு அமுது படைக்க வேண்டுமே என்கின்ற எண்ணத்தில் அந்த இறை பக்தியில் அந்த முளக்கீரையில் கூட இரண்டு கறி சமைத்து விட்டாள். அப்படி அது இருக்கட்டும் கீரை கதை, அப்புறம் இதுக்கு வருவோம். ஆனால் உடனே வாங்கி வைத்து கொண்டு பார்க்கின்றாள் அந்த அம்மா. அப்பதான் அவளுக்கு ஞாபகம் வருது, ஆகா இந்த கீரையை சமைக்கவும் இந்த அமுதை படைக்க வேண்டும் என்றால் விறகு வேண்டுமே, இந்த மழையில் இதெல்லாம் நனைந்து விட்டதே, நாம் விறகுக்கு எங்கே செல்லுவோம், ஐயோ இறைவா என்று மேலே பார்த்தாளே, அவன் குடில்ல கட்டியிருந்த அந்த வா வாரி கழுக்கள் எல்லாம் கண்ணுக்கு பட்டது. உடனே அவ ஓடி வந்து சொல்லுவா, ஐயா ஓடி வாங்க, இதை எனக்கு எடுத்து தாருங்கள், நான் அமுத அந்த அடியாருக்கு அமுது படைக்க வேண்டும், இப்போது இருப்பதற்கு இதுதான் உணர்ந்த விரவாக இருக்கின்றது. அந்த வாரியலையும் கழுக்களையும் அவரும் உடனே அறுத்து எடுத்து கொடுப்பாள். இவள் அதை வைத்து அழகான உணவு சமைத்து விடுவாள். அழகான அமுது படைத்து விட்டோம். கணவன்ட சொல்லுவா, ஆ நான் சமையலெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், இனி நமக்கு அடியாருக்கு அமுது படைக்கலாம் என்பாள். உடனே அந்த ஐயாவும் ஆ சரி அமுது படைத்து விடுவோம் என்று அந்த ஐயாட்ட பையன் வந்து கேட்பாங்க, ஐயா அமுது ரெடியாகி விட்டது, சாப்பிடலாமா வாங்க ஐயான்னு. ஆ சாப்பிடலாமே கொண்டு வாங்க என்று கணவன் மனைவியிடம் சொல்லுவாள், கொண்டு வாம்மா. அப்படி பயபக்தியோடு அந்த உணவை பரிமாறி தட்டிலே எடுத்து கொண்டு வந்து இங்கே பார்த்தால், திரும்பி பார்த்தால் அடியாரை காணோம். என்ன ஐயா அடியார் என்ன சமையல் நாம் அமுது படைக்க நேரமாகிவிட்டது என்று கோபித்து சென்று விட்டாரா? இல்லையே, அவர் இங்குதானே இருந்தார், கொண்டு வா என்றல்லவா சொன்னார், அதனால் தானே நாம் எடுக்க சென்றோம், எங்கு சென்று விட்டார்? இது நம் மாட மாளிகையா? அங்கேயும் இங்கே ஒளித்து விட்டார் என்பதற்கு இது ஒரு சிறு குடில்தானே, அவர் இங்கேதானே இருக்க வேண்டும், எங்கு சென்று விட்டார் என்று இருக்கும்போது வெளியே வானிலிருந்து ஒரு ஒளி தோன்றுகின்றது. அப்போதுதான் அம்மா அவர் கணவனும் மனைவியுமாக இங்கே வாம்மா, வானில் ஒரு ஒளி தோன்றுகின்றது, அது என்னவென்று பார்ப்போம் என்று வெளியே வந்து பார்த்தால் எம் பெருமானும் பெருமாட்டியுமாக இவரின் விருந்தோம்பலிலே மெய் மறந்து இறை காட்சி கொடுத்து இழந்த செல்வங்களை எல்லாம் நீ பெற்று வாழ்ந்து இதெல்லாம் எனது திருவிளையாடல், மீண்டும் என் இறையில் உனக்கு இறையடியில் இடம் இருக்கின்றது என்று இறை காட்சி கொடுத்தாரே தொகுப்பாளர் அவர்களே, இதை விடவும் ஒரு சான்று நான் எங்கிருந்து எடுத்து வைப்பதற்கு? அதனால் இல்லறத்தார் இறைநிலையை அடைய பெரிதும் துணை புரிவது விருந்தோம்பலே என்று கூறி மீண்டும் ஒரு முறை வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya.